ட்ரெண்டிங் ஹாய், நல்லா இருக்கேன் தம்பி. நீங்க எப்படி இருக்கீங்க? ஓகேப்பா ஓகேப்பா. டியூட்டி பார்ச்சினா டாட்டா. செலப்னா என்னது? என்னது செலப் அப்படின்னா என்னது? ஓகே சிவா, ட்ரை பண்றேன் மதுரை சிவா. ஆஹா. ஹாய்ப்பா ஹாய். என்னாச்சு உங்க மைண்டுக்கு? ஆமா ஃபிஷ் தான்ப்பா. என்னப்பா? இந்த வண்டி மேலே அப்படின்னா தலை முடிதான் இருக்கு. ஃபேன் இருக்கான்னு தானேப்பா சொல்ல வரீங்க, கரெக்டா? I know துபாயில ஃபேன் இருக்காது எனக்கு தெரியும். பட் எங்க வீட்டில் நாங்கள் ஸ்பெஷலாக சொல்லி ஃபேன் போட்டுருக்கோம். ஃபேன் இல்லாமல் நாங்கள் இருக்க மாட்டோம். ஆமா சாரு ஹாய். சுமலதா ஹாய், நல்லா இருக்கீங்களா? லைக் போடுங்கப்பா, லைக் போட்டுருங்க. அப்போனா உங்களுக்கு வணக்கம் அப்பாஸ் பிரதர். உங்களுக்கு வந்து சண்டேன்றது மண்டே தான் சண்டே, கரெக்டா சிஸ்டர்? சிஸ்டர் நெக்ஸ்ட் பார்த்தீங்களா? இன்னும் இல்லை சிஸ்டர், அதுக்கு ப்ராசஸ் இருக்கே. அதோட ப்ராசஸ் இருக்கு. அதுக்கடுத்து ஒரு பிக் ப்ராசஸ் இருக்கு. அப்படியா சதீஷ், நீங்க வேற ஏன்பா? ஓஹோ அப்படியா? சரி பரவாயில்ல விடுங்கப்பா. இதுக்குப்பா இத்தனை கேள்வி இத்தனை பதிலா ஏன்பா? Hi Arulmani. Thank you sister, thank you so much. Hi Arulmani. Okay bye bye. Thank you like போட்டவங்களுக்கு.
மருது ஹாய். கொஞ்சம் மரியாதையோட கமெண்ட் பண்ணுங்க. அதான் உண்மையை சொல்லணும்னா உங்ககிட்ட இதெல்லாம் நான் சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லை. ஃபர்ஸ்ட் அதை சொல்லிடுறேன். செகண்ட் இதே சொல்றேன். என்னன்னா, நான் சென்னைன்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், சென்னையில எந்த ஏரியா, சென்னையில எந்த ஏரியா, சென்னையில எந்த ஏரியா, எந்த ஸ்ட்ரீட்ல இருக்கீங்க, எந்த டோர் நம்பர்ல இருக்கீங்க, எந்த இதெல்லாம் இத்தனை நான் கேள்விக்கு நான் ஆன்சர் பண்ணணுமா? நான் துபாய் சிம்பிளா சொல்லிட்டு போறேன். அவசியம் இல்லைல்ல. என்னோட ஊர் பேரு தெரு பேரு நான் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைல்ல. எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ நான் சொல்றேன். நான் துபாய் சொல்றேன், இதுல என்ன தப்பு இருக்கு? விருப்பம் இருந்தா கேட்டுக்கோங்க, விருப்பம் இல்ல அந்த கொஸ்டினை ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க, அவ்வளவுதான். அதுக்கு ஒண்ணும் இவ்வளவு பெரிய டிராமாலாம் தேவையில்லை. ஹாய் அம்மா, welcome. சாப்பிட்டாச்சா? Happy Sunday. Hi. Hello Santhosh. Thank you Raghavi. இருக்கீங்களா உள்ளதான்? என்ன சாப்பிட்டீங்க? ஆமா, அதே தான் நான் சொல்றேன் சத்தியமூர்த்தி, கரெக்டா சொன்னீங்க. அதே தான், அதையே சொல்லிக்கிட்டு.